சாய் என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயரம் என் அன்பு குழந்தை ஒரு இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது எதற்காக ஏக்கத்தோடு கண்ணீரோடு காத்திருந்தாயோ உன் மனதிற்கு நெருக்கமான ஒரு உறவு உன்னிடம் எப்பொழுது வரும் என்று நீ கேட்டாயல்லவா இதை நம்பிக்கையோடு முழு மனதோடு நீ கேட்டுப்பார் அர்த்தம் என்னவென்று உனக்கே புரியும் நீ ஏங்கியதும் கண்ணீர் விட்டதும் இதற்குத்தான் என்று உன் மனதில் இருக்கும் தவறான எண்ணத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடும் என் மனதிற்கு பிடித்தமான உறவு வருமா வரமாட்டார்களா என்றெல்லாம் நீ புலம்புவதை நான் அறிவேன் நீ உன்னுள் என்னையும் நான் என்னுள் உன்னையும் வைத்திருக்கும் பொழுது இந்த எண்ணமே தவறுதானே நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன் நான் எதை உனக்கு கொடுத்தாலும் அது நிரந்தரமாக இருக்கும்படி தான் நான் பார்த்து பார்த்து செய்வேன் உன் மனதிற்கும் உன் வாழ்க்கைக்கும் பிடித்ததை நான் எப்படி உனக்கு தராமல் செல்வேன் ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் உன் பாரத்தை என் மீது வைத்துவிட்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே உன் சாயப்பாவின் ஆசை நீ சந்தோஷமாக இருக்கும் தருணம் நான் உன் அருகில் இருந்து பூரிப்பாய் உன்னை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன் இதை நான் உன்னிடம் எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன் ஆனால் உன் போராடும் மனமோ என்னை அறியவில்லை எப்பொழுதும் சந்தேகத்துடன் இருக்கும் உனக்கு என்னை அறிய முடியவில்லை உன்னை விட்டு நீ வேண்டாம் என்று உன்னை உதறி சென்ற உறவை எண்ணி வேதனை அடைகிறாய் ஆனால் உன் துணையோ உன்னிடம் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பையும் உன் நேர்மையும் தான் உன் மனதார பாசத்தையும் நீ அவருடன் வந்து பேச வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் சர்வ நிச்சயமாய் நான் கூறுகிறேன் உன்னை பிடித்த உறவு உன்னை வந்து சேரும் நீ அனுசரித்து போக வேண்டும் அனைத்தும் விதியின் வசம் இருக்கிறது இதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயம் அதனால் தான் இந்த வேதனை சோதனை துக்கம் என்று அனைத்தையும் நீ அனுபவிக்கிறாய் அதை நான் சீக்கிரமாக குறைப்பேன் கூடிய விரைவில் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது உனக்கு நல்லது நடக்க நான் முடிவு விட்டேன் நான் ஒரு முடிவு எடுத்த பின் அதை யாராலும் மாற்ற முடியாது நான் கொடுக்க நினைத்ததை யாராலும் தடுக்கவும் முடியாது நீ என் செல்ல குழந்தை உன் மனதார என்னை சாயப்பா என்று அழைப்பாயா நீ அழுவதை நான் எப்படி பார்த்து கொண்டிருப்பேன் உனக்காக நான் இதை செய்வேன் இது உன் சத்திய வாக்கு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் இதுவே உன் சாயப்பாவின் ஆசையும் கூட நீ எங்கு இருக்கிறாயோ அங்கு நான் இருப்பேன் எதற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை இல்லை எந்த ஒரு காரியத்திற்கு செல்லும் முன் அதை என்னிடம் ஒப்படைத்து விடு உனக்கு முன் நான் அந்த இடத்திற்கு சென்று உன் காரியத்தை நான் வெற்றி அடையச் செய்வேன் கலங்காதே உன்னுடன் நான் இருக்கிறேன் ஓம் சாயரம் நன்றி வணக்கம்